வணக்கம். தேங்காய் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கப்பெறும் நன்மைகளை பற்றி இன்று பார்க்கலாம். உலகின் மிக தூய்மையான நீரை நீங்கள் பருகிக் கொண்டிருக்கிறீர்கள் நண்பர்களே என்பார்கள் இளநீர் அருந்துபவர்களிடம். வேர் வழியே உறிஞ்சி உச்சிக்கு கொண்டு போய் சொம்பு தண்ணீரை கொத்து கொத்தாய் தேக்கி வைத்திருக்கும் இயற்கையின் அற்புதம் இளநீர் தேங்காய். வயிறு நிரம்ப வகை வகையாய் சாப்பிடுவதை விட அரைமுடி தேங்காய் துண்டுகளை சாப்பிட்டு பாருங்கள், புத்துணர்ச்சியை அனுபவிப்பீர்கள். மனித கரங்களால் மாசுபடாத நீர் அது. இரண்டாம் உலக யுத்தத்தின் போது போர்க்களத்தில் காயம்பட்ட வீரர்களுக்கு அவசர கால குளுக்கோஸ் மருந்தாக செலுத்தப்பட்டது தேங்காய் தண்ணீர் தான். இந்து கலாச்சாரத்தில் ஆன்மீக செயல்முறைகளில் மிக பரவலாக பயன்படுத்தப்படுவதில் ஒன்று தேங்காய். கடவுளார்களுக்கு அர்ப்பணிப்பாக தரையில் போட்டு உடைப்பதால் அகங்காரத்தை அழித்துக் கொள்வதாக ஐதீகம். இந்து மத புராணங்களில் தென்னை மரம் கற்பக விருட்சம் என சொல்லப்படுகிறது. கேட்டதை கொடுப்பது என்பது இதன் பொருளாகும். உலகின் பல்வேறு கலாச்சாரங்களாலும் போற்றப்படுவது தேங்காய். இந்தியாவில் புதிதாய் ஒன்றை வாங்கும்போது பூஜிக்கவும், கோவில்களிலும் திருவிழாக்களிலும் ஹோமங்களிலும் அர்ப்பணிக்கவும் அனைவரும் பயன்படுத்துவது தேங்காயைத்தான். தேங்காயை மட்டுமே உண்டு உயிர் வாழும் மனிதர்களும் உண்டு. உலகில் பல்வேறு மருத்துவ முறைகளிலும் தேங்காய் முக்கிய பங்காற்றுகிறது என்பதில் மாற்று கருத்து இல்லை. தேங்காய் மிகச்சிறந்த இரத்த சுத்திகரிப்பு பண்டம். தேங்காயின் மருத்துவத்தன்மை இருதயம், கல்லீரல், சிறுநீரக குறைபாடுகளை களையக்கூடியது. தாகம் தணிக்கவும் உடலின் சூட்டை தணிப்பதற்கும் இதைவிட சிறந்த ஒன்று இல்லை. சமனற்ற உடல் சூட்டினால் ஏற்படும் விக்கல்களை தேங்காய் நீரை பருகுவதால் தணிக்க முடியும். முற்றாத தேங்காய்களில் உடலுக்கு தேவையான புரோட்டீனும் குளுக்கோஸும் அதிகம் காணப்படுகிறது. வாழைப்பழம், ஆப்பிள் பழங்களில் உள்ளதை விட அதிக புரோட்டீன் தேங்காயில் உள்ளது. இளம் தேங்காயின் குளிர்ந்த நீர் செரிமானத்துக்கு மிக மிக ஏற்றது. குழந்தைகளுக்கும் இதனை பருக கொடுக்கலாம். வயிற்றுப்போக்கு, சிறுநீரக பாதையில் தொற்று நோய் உள்ளவர்கள் இளநீர் பருகினால் குணப்படும் வாய்ப்பு உள்ளது. தீவிர வயிற்று புண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் நூறு இருநூறு மில்லி இளநீரை தினமும் இரண்டு முறை அருந்தலாம். பெரிய நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள் கூட அலுவலகங்களில் காப்பி, டீ போன்றவற்றை தவிர்த்துவிட்டு தற்போது இளநீர் பருக தொடங்கியிருப்பது ஆச்சரியப்படத்தக்க உண்மை என்பதில் மாற்று கருத்து இல்லை. வயிறு நிரம்ப வகை வகையாய் சாப்பிடுவதை விட அரைமூடி தேங்காய் துண்டுகளை சாப்பிட்டு பாருங்கள், புத்துணர்ச்சி அனுபவிப்பீர்கள். ஆரோக்கியத்துக்கு மட்டுமல்ல அன்பர்களே, தமிழ்நாட்டில் இட்லி தோசைக்கு சாம்பாருடன் தொட்டுக்கொள்ள தேங்காய் சட்னியும் ஆப்பத்துக்கு தேங்காய் பாலையும் தேடாதவர்கள் இருக்கிறார்களா என்ன? நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.